Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்னைக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டி ஒன்று பல்லடம் சிட்டி நியரஸ்ட்டாக வந்திருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்லேயே வந்து இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 5 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாங்க. இது வந்து பல்லடம் உடுமலை ரோடுங்க. பூமியோட ஏரியா வந்து 1 ஏக்கர் 5 சென்ட்டுங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 200 அடியிலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. தார் ரோடோட அகலம் வந்து 40 அடி ரோடுங்க. தார் ரோட பேஸ் பார்த்தீங்கன்னா 400 அடி வருங்க. 1 ஏக்கர் 5 சென்ட்டுக்கு ஃபுல் ரோடு பேஸுங்க. 400 அடிங்கிறது அதிகமான ரோடு பேஸுங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. சைட் போடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு, ஃபேக்ட்ரி பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. கண்டெய்னரே வேணாலும் வந்து திருமணதி பூமி வந்துடுதுங்க. 40 அடி ரோடு தானுங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பில் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் எல்லாமே ரொம்ப பக்கம் இருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தான் வருங்க. திருப்பூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தான் வருங்க. அருமையான பூமிங்க. பக்கத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது மல்டி பர்பஸ் லேண்டுங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இது பக்கத்துலேயே லே அவுட் போட்டு உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து நின்று பார்த்தாவே பூமி தெரியுங்க. வண்டிகள்லாம் போகிறது எல்லாமே தெரியுங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 5 சென்ட் சேர்ந்து 80 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. பல்லடம் சிட்டிக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நீங்கள் வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிச்சிருங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.